தங்கம் ஒரு ப்ரெஷியஸ் மெட்டல், அது வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களே இருக்க முடியாது. தங்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு விஷயம். தங்கத்தை பார்த்தீங்கன்னா வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டும் மக்கள் யூஸ் பண்ணுறதில்ல, அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆபரண அணிகலனாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இவ்வளவு எங்கள் ஒரு நாட்டில் கரன்சியை பிரிண்ட் பண்ணணும்னா கூட கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டோடைய ரிசர்வ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதுக்கு பேஸ் பண்ணி தான் வந்து கரன்சியை பிரிண்ட் பண்ணுவாங்க. அப்படியேப்பட்ட தங்கத்துக்கு இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் இல்லாமல் இருந்தது. பட் இப்போ research இல் scientist என்ன சொல்கிறாங்கன்னா தங்கத்தையும் வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் எந்த மெட்டல் யூஸ் பண்ணி தங்கத்தை உருவாக்குறாங்க, எது போல் ஒரு research நடந்தது, எங்கே இந்த research நடந்தது, ஸோ எப்படி வந்து இதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். switzerland இல் நடந்த research இல் scientist என்ன சொல்கிறாங்கன்னா ஈயத்திலிருந்து தங்கத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்கலாக நிரூபிச்சிருக்காங்க. 1954 யூரோப்பில் CERN அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அங்கே lhc அப்படின்னு சொல்கிற லார்ஜ் ஹெட்ரான் கொலாட்ரல் அப்படின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கியிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இது போல் பல விதமான research பல வருஷங்களாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து நிறைய research இல் வந்து சக்ஸஸும் நடந்திருக்கு. அது மூலியமாக இந்த உலகம் சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்குது. எஸ்பெஷலாக இங்கே அட்டாமிக் ஃபிசிக்ஸ் ரிலேட்டடான ரிசர்ச்சஸ் நிறையவே நடந்துட்டு இருக்கு. அது மூலியமா இந்த உலகமும் வந்து சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கு. இங்கே நிறைய விதமான கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க day to day. Okay, first LHC அப்படின்றது நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாம். லார்ஜ் ஹெடான் கொலாட்ரல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சுரங்கப்பாதை, அது வந்து ஒரு மிகப்பெரிய துகள் முகடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ப்ராக்டிக்கல் ஆக்சிலேட்டர் அப்படின்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்ஸ், புரோட்டான், நியூட்ரான்ஸ் அதோடைய அயனிகளை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிறிய சைஸில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அதிவேகத்தில் ஒன்னோட ஒன்று மோத வைப்பாங்க. அதுலேருந்து ஏதாச்சும் நியூவாக வந்து ரியாக்ஷன்ஸ் நடக்குதா, அதுலேருந்து என்ன விளைவுகள் நடக்குது, அதுலேருந்து புது பொருள் ஏதாச்சும் வந்து உருவாகுதா அப்படின்ற research லாம் வந்து பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது போல தான் 2012 இங்கே தான் ஃபண்டமெண்டல்ஸ் பார்ட்டிகல் அப்படின்ற எக்ஸ்போசனா கூட கண்டுபிடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, 1989 WWW அப்படின்னு சொல்கிற வேர்ல்டு வைட் வெப் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை டிம் பேனர்ஸ் லீ அப்படின்றது தான் கண்டுபிடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது படிப்படியாக வளர்ந்து இந்த உலகத்தையே வந்து பெரிய லெவலில் சேஞ்ச் பண்ணியிருக்கு. இந்த இன்டர்நெட் உலகையே வந்து மாற்றிருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம ஈயத்திலிருந்து எப்படி தங்கத்தை உருவாக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த research பார்த்தீங்கன்னா scientist பல வருஷமாக வந்து இது நடத்திட்டு இருந்திருக்காங்க. அந்த research இல் தங்கத்தில் இருக்க சில பண்புகள் ஈயத்துலையும் இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. அதனால ஈயத்தை யூஸ் பண்ணி தங்கத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வருது அவங்களுக்கு. அதை பேஸ் பண்ணி research நடத்துறாங்க. அந்த research இல் ஈயத்தில் 89 புரோட்டான்ஸ் இருக்கிறதாவும் தங்கத்தில் 79 புரோட்டான்ஸ் இருக்கிறதாவும் கண்டுபிடிக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி CERNல இருக்க இந்த LHCயை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அதை பேஸ் பண்ணி இங்கே வந்து இந்த ஈயத்தோடைய அயான்ஸை வந்து ஒன்னோட ஒன்று அதிவேகத்தில் மோத வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கேற்ற போல வந்து இந்த ப்ராக்டிக்கலை ஸ்டார்ட்டும் பண்ணுறாங்க. இந்த வேகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, ஒரு லைட்டோடைய ஸ்பீடுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதிவேகத்தில் ஒன்னோட ஒன்று சுத்தும் மோத ஆரம்பிக்கும். இந்த lhc பார்த்தீங்கன்னா switzerland இல் geneva ன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா france க்கும் switzerland க்கும் நடுவில் இருக்குது. இந்த பிளேஸில் இந்த lhc இருக்குது. இந்த lhc பார்த்தீங்கன்னா 27 கிலோமீட்டர் சர்க்கிளில் இருக்கும். அப்ராக்சிமேட்டாக பூமியிலிருந்து 100 அடிக்கு கீழே வந்து இந்த சுரங்க பாதையை வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டான்ஸை வந்து ஒன்னோட ஒன்று மோத வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இது போல் ஒன்னோட ஒன்று அதிவேகத்தில் மோதும் பொழுது எலக்ட்ரோ இண்டக்ஷன் வந்து உருவாகும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 79 புரோட்டான்ஸ் மட்டும் தான் வந்து வெளியே இருக்குது. பேலன்ஸ் 3 பார்த்தீங்கன்னா வெடிச்சு செத்துருச்சு. ஸோ இது கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் கோல்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருந்திருக்கு. பட் இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அதிவேகமாக மோதுனதுனால இதோடைய ரியாக்ஷன்ஸ் கொஞ்சம் செகண்ட் மட்டும் தான் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இப்போ இருக்க technology யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ இதுக்காகவே நியூ technology யூஸ் பண்ணி ஒரு சில டூல்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த டூல்ஸை யூஸ் பண்ணி தான் இந்த research இல் இந்த நிகழ்வை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது போல் நடந்த research உம் அதுக்கப்புறம் அதோடைய ரெக்கார்டிங்ஸும் வந்து ஃபைனல் அப்ரூவலுக்காக அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நிறைய டிஸ்கஷனுக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரூஃப்க்கும் வந்து போயிருந்தது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது கடந்த 8ஆம் தேதி மே 2025 பார்த்தீங்கன்னா இதோடைய ஆய்வுடைய வெளிவுகள் முடிவாச்சு. அப்போ என்ன டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா மற்ற மெட்டல்ஸும் யூஸ் பண்ணி தங்கத்தை உருவாக்க முடியுமா அப்படின்ற பல ஆராய்ச்சிகள் நடந்தது. பட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஈயத்தை யூஸ் பண்ணி தங்கத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, கோல்டை செயற்கை உருவாக்க முடியும். பட் இப்போ இருக்க technology யூஸ் பண்ணி இந்த தங்கத்தை உருவாக்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்டும் அதிகமாகும், அதே போல் எனர்ஜியும் நிறைய தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து தங்கத்தை வந்து செயற்கையாக உருவாக்குறது அவ்வளோ ப்ராக்டிக்கல் இல்லை. பட் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா technology வளர வளர இது போல் தங்கத்தை ஈஸியாக உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு scientist ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட மீட் பண்ணுறேன். Thanks.